வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் ஊடகவியலாளருமான அண்ணன் saattai duraimurugan அவர்களை இன்று காலை தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வச்சு திருச்சி காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காக கைது பண்ணாங்க அப்படின்னா, கடைசியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரையில கடைசி நாள் அன்னைக்கு ஒரத்தூருங்கிற ஊர்ல வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து அண்ணன் saattai duraimurugan பேசினாங்க. அந்த பேச்சின் போது அவர் பாடிய பாட்டு தான் காரணம். அதை அவங்களே சொல்றாங்க. அவங்க ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்திருக்காங்க காவல்துறை தரப்புல. அதுல அவங்க சொல்றாங்க, மேற்படி வீடியோவில் சண்டாளா என்று பட்டியலின சாதியை குறிப்பிட்டு இழிவுபடுத்தும் விதமாக பொதுவெளியில் பேசியுள்ளார் என்றும், மேலும் கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக புதைத்திட்ட கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி என்று பேசியுள்ளார் என்றும், பொது இடத்தில் இவ்வாறு பட்டியலினத்தவரை உள்நோக்கத்தோடு இழிவுபடுத்தும் விதமாகவும் அவமானப்படுத்தும் விதமாகவும் பேசியுள்ளார் என்றும், இவ்வாறான அவரின் செயல் மற்றும் பேச்சு சாதி ரீதியாக பட்டியலினத்தவருக்கும் மற்ற சமூகத்தினருக்கும் இடையே சாதி மோதலை உருவாக்கும் விதமாகவும், மேலும் மறைந்த ஒரு கட்சி தலைவரை இழிவுபடுத்தி மற்ற கட்சிகளுக்கிடையே பிரச்சனையை உண்டாக்கி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் விதத்தில் அமைகிறது. இந்த பாட்டால சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுதா. அப்புறம் மேற்படி saattai duraimurugan என்பவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும்படி மேற்படி புகார்தாரர் 10/7/2024 தேதி புகார் கொடுத்துள்ளார். அதாவது நேற்று புகார் கொடுத்து இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணிட்டாங்க. எவ்வளவு வேகம்! அதுல 5 பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்காங்க, வன்கொடுமை தடுப்பு சட்டம் SC/ST act உட்பட. இதே திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் அந்த காவல் நிலையத்துல நாம புகார் கொடுத்தோம். அண்ணன் saattai duraimurugan தலைமையில புகார் கொடுத்தாங்க. அதுல வந்து அண்ணன் saattai duraimurugan குடும்பம் குறித்து ரொம்ப அவதூறாக திருச்சி சூர்யான ஒரு ஆள் பேசுறான் அப்படின்னு புகார். அதே போல சென்னையிலையும் புகார் கொடுத்தாச்சு. அந்த புகார் வந்து வழக்காக மாறல, எந்தவித முன்னகர்வும் முன்னேற்றமும் இல்லை. ஆனா யாரோ ஒரு திமுக ஒரு பாட்டு பாடினதுக்கு புகார் கொடுத்த உடனே அந்த புகாரை வழக்காக மாத்தி இன்னைக்கு வந்து தனிப்படை அமைச்சு உடனடியா கைது பண்றாங்க அப்படின்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டு கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, அந்த பாட்டை அண்ணன் saattai duraimurugan உருவாக்கல. அவர் மெட்டமைக்கல, அவர் பாடல் வரிகள் எழுதல, அவர் இசையமைக்கல, அந்த பாட்டை அவர் உருவாக்கல. இந்த பாட்டு 2012ஆம் ஆண்டே உருவாக்கப்பட்டு விட்டது. இந்த பாட்டு அதிமுக மேடைகள்ல, இன்ன பிற மேடைகள்ல, சமூக வலைதளங்கள்ல, பல இடங்கள்ல, அலைபேசிகள்ல பல இடங்கள்ல வந்து போடப்பட்டிருக்கு. அப்படி சமூக வலைதளங்கள்ல புழக்கத்தில் இருந்த ஒரு பாட்டை அந்த மேடையை எடுத்து பாடுறார். இதுல என்னன்னா, சட்டத்துல இருக்க விதி என்னன்னா, ஒருத்தர் வந்து தப்பா பேசினாரு, அவதூறா பேசினார்னா அவர் மேல வழக்கு போட முடியும். ஆனா அவதூறா பேசின ஒரு பேச்சை இன்னொருத்தர் மேற்கோள் காட்டி பேசினா கூட அவர் மீது வழக்கு போட முடியாது. இதுதான் சட்டப்பூர்வமான விதி. இதுல அந்த பாட்டுங்கிறது தடை செய்யப்பட்ட பாட்டு இல்லை, பல கால புழக்கத்துல இருந்த பாட்டு. அந்த பாட்டை போட்டதுக்காக யாரும் கைது செய்யப்படலை. பாட்டை பாடினவரோ இல்ல பாட்டுக்கு இசையமைச்சவரோ இல்ல பாட்டு வரிகளை உருவாக்கினவரோ யாரும் கைது செய்யப்படலை. புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். அந்த பாட்டை ஒரு பாடி காட்டினாருங்கிறதுனால அவர் மேல 5 பிரிவுகளை வழக்கு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாரு, வன்கொடுமை தடுப்பு சட்டம் இதுக்கு பொருந்தும் அப்படின்னா இது திமுகவின் பச்சை அயோக்கியத்தனம், அராஜகம், கொடும் அடக்குமுறை, ஸ்டாலினின் கோழைத்தனம். எது கைது பண்ணணும்? பாட்டை பாடி காட்டினார்னு கைது பண்றீங்க நீங்க? திமுக மேடைகள்ல வந்து கண்ணியம் இருக்கா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆளை கட்சியில திரும்ப சேர்த்தீங்களே, எதுக்காக சேர்த்தீங்க? அந்த ஆள் பேசிய ஆபாசமான பேச்சு அது சமூக வலைதளங்கள்ல தீயா பரவுது. என்ன வார்த்தைன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக தான் திரும்ப கட்சியில சேர்த்தாங்க. இப்போது வரை அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஆள் வந்து அவ்வளவு கொச்சையாக, அவ்வளவு கீழ்த்தரமாக தனிநபர் தாக்கல் தொடுத்து ஆபாசமாக, வரசமாக, வக்கிரமா பேசுறான் இப்ப வரைக்கும் இந்த ஆளு. அப்ப நீங்க அதுக்கு வந்து புகார் கொடுத்தா வழக்கா எடுப்பீங்களா? கைது பண்ணி சிறையில போடுவீங்களா? அந்த ஆள்லாம் கடைசி வரைக்கும் சிறையிலே கிடக்க வேண்டியதுதான். அவ்வளவு ஆபாசம். திமுகவோட இணைய கூலிப்படை, இந்த வார்த்தையை தெரிஞ்சே பயன்படுத்துறேன். திமுகவோட இணைய கூலிப்படை, குறிப்பாக திராவிடம் 2.0ங்கிற ஒரு கூலிப்படை, இவங்க தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு ஆபாசமாக கொச்சையா பேசுறாங்க. பிற கட்சியை சேர்ந்த பெண்கள் குறித்து இல்ல யாராவது திமுக மேல விமர்சனம் வச்சாங்கன்னா அவ்வளவு இழிவா பேசுறாங்க. அவங்களெல்லாம் புகார் கொடுத்தோம்னா ஒருபோதும் சைபர் கிரைம் வந்து வழக்காக எடுக்காது. ஏன்னா சைபர் கிரைம் வந்து அவங்க வந்து மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்கல, அவங்களுக்கு சம்பளம் வந்து கருணாநிதி குடும்பத்திலேருந்து தான் போகுது. அதனால மற்ற திமுக மேல புகார் கொடுத்தா ஒருபோதும் வழக்காக மாறாது. ஆனா திமுக காரங்க புகார் கொடுத்தாங்கன்னா உடனடியாக வழக்காக மாறும். இதெல்லாம் என்ன அயோக்கியத்தனம்! எவ்வளவோ கொச்சையா கீழ்த்தரமாக திமுகவோட இணைய கூலிப்பட திமுகவை சேர்ந்த பிரமுகர்கள் அவங்க பொது வெளியில பேசுறாங்க. அதுக்கெல்லாம் கைது பண்ண துப்பு இல்லை. ஆனா ஒரு பாட்டு பாடினாங்கிறதுனால கைது பண்றாங்க. சட்ட ஒழுங்கு கெடுதான், பொது அமைதி குந்தம் விளைவிக்கிறது, விளைவிக்குதான். இப்ப ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார்ல, அந்த சட்ட ஒழுங்கு இந்த பாட்டால தான் கெட்டு போச்சா? கள்ளச்சாராயம் குடிச்சு 66 பேர் இறந்து போனாங்கல்ல, அது எல்லாம் அந்த பாட்டால நடந்துச்சா?
சட்ட ஒழுங்கு அப்படி தமிழ்நாட்டுல குழு குழுன்னு இருக்கு. அப்படியே தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழுது. அமைதி பூங்கா திகழ்றப்ப அண்ணன் துரைமுருகன் ஒரு பாட்டை போட்டு தமிழ்நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தி பொது அமைதிக்கு குந்தம் கூட வச்சு சட்ட ஒழுங்கை கெடுத்துட்டார். மற்றபடி ஐயா ஸ்டாலின் வந்து சிறப்பான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு. சிறப்பான ஆட்சி, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, யாரும் வந்து குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சி. கேவலத்திலும் கேவலம், கேவலம், எவ்வளவு கேவலம் பாருங்க. அதாவது உண்மையிலேயே அண்ணன் சாட்டை துரைமுருகன் உண்மையிலேயே அவதூறாக பேசியிருந்தா கூட நீங்க கைது பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. நீங்க மேடை தானே பேசுறாரு, அரசியல் பொதுக்கூட்ட மேடைகள்ல நீங்க நோட்டீஸ் அனுப்புங்க, நோட்டீஸ் அனுப்புங்க, அவர் வந்து வழக்கு நீதிமன்றத்தில் பார்த்துக்கட்டும். அண்ணாமலை மேல அவதூறு வழக்கு போடுறீங்க தொடர்ச்சியா, அந்த அவதூறு வழக்கெல்லாம் என்ன அவர் வீட்டு வாசல்ல காவல்துறை நிக்குதா? அவரை கைது பண்ணி உள்ள போறீங்களா? எல்லாமே நோட்டீஸ் அனுப்புறீங்கல்ல. அப்ப மற்றவங்கன்னா அது சிவில் கேஸ், நோட்டீஸ் அனுப்பி நீதிமன்றத்தில் பார்த்துக்குங்கிறது. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படின்னா அது சிவில் கேஸ் கிடையாது, கிரிமினல் கேஸ், குற்றவியல் நடவடிக்கை. அதுக்கு உடனடியாக கைது பண்ணணும். ஏன்னா சட்ட ஒழுங்கு கட்டும்ல, பொது அமைதிக்கு குந்தம் வச்சிரும்ல, தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கிறது வந்து அப்படியே ஆவேசமா மாறிடும்ல. வெக்கக்கேடு. வேங்க வெயில்ல 2 ஆண்டாச்சுங்க. 2 ஆண்டாயும் குற்றவாளியை கண்டுபிடிக்க ஸ்டாலின் அரசுக்கு துப்பு இல்லை. நீதிமன்றம் கேட்குது, காரி துப்புது, ஏன் கண்டுபிடிக்க முடியலன்னு. சமூக நீதினு பேசுறீங்க. வேங்க வெயில் நாரி கொண்டு கிடது, நாரி கொண்டிருப்பது வேங்க வெயில் மட்டுமில்ல, திமுக அரசு, திராவிட மாடல் அரசுன்னு காரி துப்புறாங்க. அதில் தொடர்புடைய குற்றவாளியை கண்டுபிடிக்க திமுகவுக்கு துப்பு இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதை வச்சு திமுக அரசியல் பண்ணது. அந்த துப்பாக்கி சூட்டுக்கான நீதியை பேசுகிற இடத்துல மாற்று கருத்து இல்லை. நாங்க வந்தோம்னா குற்றவாளியை கூண்டில் ஏத்துவோம், நீதியை பட்டு தருவோம். நாங்க ஸ்னோலினோட தாயார் சொல்றாங்க, இறந்து போன அந்த துப்பாக்கி சூட்டுல இறந்து போன தங்கச்சி ஸ்னோலினோட தாயார் சாத்தான்குளம் படுகொலையில நீதி கிடைச்சிச்சு, இதுல நீதி கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அதுல 17 பேர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை சொல்லுது, பரிந்துரை சொல்லுது. அந்த 17 பேர் மேல நீங்க கொலை வழக்கு போடணும், கொலை வழக்கு போட்டு உள்ள தள்ளணும். ஒருவரை கூட உள்ள தள்ளல. அதில் தொடர்புடைய குற்றம் சாட்டப்பட்ட சைலேஷ்குமார் யாதவ்ங்கிற காவல்துறை அதிகாரிக்கு ஐஜி போஸ்ட்ல இருந்து டிஜிபியாக பதவி உயர்வு வழங்குது இதே கேடுகட்ட திமுக அரசு. அவங்களையும் கைது பண்ண மாட்டாங்க, ஒருபோதும் கைது பண்ண மாட்டாங்க. நாட்டில் வந்து மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு போய் விற்கிறவன், கனிம வளங்களை கொண்டு போய் விற்கிறவன், மலையை சுரண்டுறவன், கஞ்சா விற்கிறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், இங்க கூலிப்படை கலாச்சாரத்தை உருவாக்கி கொலை பண்றவன், அந்த மோதல்களை உருவாக்குறவன், இவனை யாரும் கைது பண்ண மாட்டாங்க. இரும்பு கரம் கண்டு ஒடுக்குவார்களா ஐயா ஸ்டாலின்? இரும்பு கரம், அந்த இரும்பு கரம் யாரை ஒடுக்கும்? மீம்ஸ் போடுறவன், பேஸ்புக் ட்விட்டர்ல பதிவு போடுறவன், காணொலி போடுறவன், இல்ல வந்து சோசியம் பார்க்கிறவன், கிளி சோசியம் பார்க்கிறவன், இல்ல பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், இந்த இவங்களதான் நோக்கி ஐயா ஸ்டாலினோட இரும்பு கரம் போகும். கள்ளச்சாராயம் காய்ச்சானா காசை வாங்கிட்டு விட்டுரு, கஞ்சா அப்படின்னு விற்கிறானா காசை வாங்கிட்டு விட்டுரு, கூலிப்படை இருக்கானா அவனை கண்டுக்காத விட்டுரு. இதுதான் திராவிட மாடல் அரசு. வெக்கங்கிட்ட மானங்கிட்ட அரசு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் வழக்கு போறீங்களே, உங்க சமூக நீதி அமைச்சரவையில ராஜ கண்ணப்பன் ஒரு அமைச்சர் மீது ஒரு அதிகாரி சொன்னாரு, பல முறை சாதியை சொல்லி என்னை அவமானப்படுத்தினார்னு. சாதியை சொல்லி ஒரு அரசு அதிகாரியை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவமானப்படுத்தினார்னா அவர் மேல இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் பொருந்துமா பொருந்தாத? ஏன் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு போடல? ஏன் வழக்கு போடல? அந்த பாட்டுல சண்டாளா அப்படின்னு இருக்குது, சாதியை குறிக்குதுங்கிறாங்க. ஆனா ஒருபோதும் அப்படிப்பட்ட எண்ணத்துல பாடல, ஒருபோதும் அப்படிப்பட்ட பார்வையும் கிடையாது. ஏங்க பாட்டே வந்திருக்க, சண்டாளின்னு பாட்டே வந்துருச்சே ஜிவி பிரகாஷ் படத்துல. ஏன் நம்ம அந்த சண்டாளாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறப்ப பட்டியல் பிரிவு மக்களை வந்து இழிவுபடுத்துது, சாதிய மோதலை உருவாக்குதுங்கிறாங்க. ஐயா கருணாநிதி அக்டோபர் 17, 2013 வந்து ஒரு பதிவு போடுறாங்க. என்ன பதிவுனா, அண்ணா நாமம் என்று கூறிக்கொண்டு அவருக்கு பட்டை நாமம் சாத்துகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொள்ளாது அப்படின்னு சண்டாளத்தனத்தையும் குறிப்பிடுறாங்க. அதே போல ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து சங்கிலிச்சாமி அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதுறாரு. அந்த சிறுகதை வந்து உண்மை திராவிடர் கழகத்தோட உண்மை வார இதழ்ல பிரசுரிக்கப்படுது. அதுல ஒரு உரையாடல் வருது, இந்த சண்டாளன் இப்படி பண்ணிவிட்டானே அப்படின்னு இருக்கு. ஐயா கருணாநிதி சண்டாளங்கிற வார்த்தையை ஒரு இடம் இல்ல பல இடத்துல பயன்படுத்திருக்காரு. அவர் பயன்படுத்துறப்ப எல்லாம் அது சாதியா தெரியல. முத்தமிழ் வித்தகராச்சே, முத்தமிழ் வித்தகருக்கு வந்து சண்டாளன் சண்டாளர் அப்படிங்கிற வார்த்தை சாதியை குறிக்கிறது ஏன் தெரியல? அப்ப கருணாநிதி சண்டாள அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறப்ப அது சாதியா தெரியல. ஆனா ஒரு பாட்டு, அந்த பாட்டை அப்படியே பாடுறப்ப அதுல சண்டாளங்கிற சொல்லு இருந்தா, சொல்லாமல் இருந்தா அது சாதியை குறிக்குதான். நம்ம சாதிய வாதத்தோடு செயல்படுறோமா, பட்டியல் பிரிவு மக்களுக்கும் பிற சமுதாயத்துக்கு இடையே வந்து மோதலை உருவாக்குற வகையில பேசுறோமா? எவ்வளவு அயோக்கியத்தனம்! நீங்க கைது நடவடிக்கையை பாய்ச்சியது இந்த பேச்சுக்க? சத்தியமாக இந்த பேச்சுக்கோ அந்த பாட்டுக்கோ இல்லை. நன்றாக தெரியும். கள்ளச்சாராய விவகாரம் இது வரைக்கும் 66 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த இறந்து போன கருணாபுரம்ங்கிற ஊருக்கு போய் அங்க நடந்த உண்மைகளை வந்து படம் பிடிச்சு சாட்டை வலையொலி தான் அண்ணன் துரைமுருகன் போட்டாங்க. அப்ப போறப்ப கண்ணுக்குட்டிங்கிற அந்த மூல காரணமான காரணக்கர்த்தா இருக்கான்ல, கண்ணுக்குட்டின்னு முதன்மை குற்றவாளி, அவன் வீட்டுக்கு போறாங்க. அவன் வீட்டுல போனா அங்க எல்லா இடத்தையும் கருணாநிதி ஸ்டிக்கரு, கருணாநிதி படம், ஸ்டாலின் ஐயா படம், எல்லா படமும் இருக்கு. அதை படம் பிடிச்சு இவன் வந்து கள்ளச்சாராய வியாபாரி, ஐயா ஸ்டாலின் வந்து சாராய வியாபாரின்னு. அந்த சாராய வியாபாரியும் ஸ்டாலின் சொல்லிட்டம்மா, அதுல ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. அதனால எப்படா கைது பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருந்து இதாண்டா வாய்ப்பு அப்படின்னு இப்ப கைது பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்சியில மொத்தம் 4 முறை கைது செய்யப்பட்டிருக்காரு. இதோடு சேர்த்து ஒரு முறை குண்டர் தடுப்பு காவல் பாய்ச்சப்பட்டிருக்கு. முதல் தடவை எப்படி கைது செய்யப்பட்டாரு? முதல் தடவை வந்து சமூக வலைதளம் ட்விட்டர், அதுல தலைவர் பிரபாகரன் குறித்து ஒருத்தன் இழிவா பேசுறான். அவன் காரு அந்த ஏதோ பராமரிப்பு சம்பந்தமான ஏதோ ஒரு நிறுவனம் வச்சிருக்கான். அதில் எழுதுறான். எழுதின பிறகு கூப்பிட்டு பேசுறாங்க, என்னப்பா அப்படிதான் எழுதுறேன்னு கேட்கறப்ப அவன் தப்பா பேசுறான், நீ வந்து பாரு இடத்துக்குன்ற மாதிரி பேசுறான். நேராக அவன் இடத்துக்கு போறாங்க. அங்க அப்படி பேசல, அவன் வந்து பணிவா பேசுறான். அவனோட பாணி பேச்சு தொனி மாறுது, இயல்பான உரையாடலாக மாறுது. பேசி முடிச்சுட்டு வந்துடுறான். அங்க காவல்துறையும் அதிகாரியும் இருக்கிறாங்க அந்த இடத்துல, சம்பவம் அந்த இடத்துல. முடிச்சுட்டு வர்றப்ப அந்த இடத்த விட்டு இறங்கி வர்ற மாதிரி ஒரு காட்சி. அது அண்ணன் saattai duraimurugan இருக்காங்க. அந்த படத்தை எடுத்து போட்டு பரப்பி திமுக காரங்க, திமுக ஆட்சியிலேயே saattai duraimurugan ராஜ்யமா, இதுல எப்படி அனுமதிக்க முடியும், எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, நாங்க திமுகவுக்காக எழுத மாட்டோம் அப்படின்னு திமுகவோட இணைய கூலிப்படை இந்த 200 ரூபா ஊப்பிகள்லாம் கதறி ஒப்பாரி வச்சு ஓலமிட்டு அழுது புரண்டு, அந்த அழுது புரண்டதால திமுகவோட தலைமை இவங்களை திருப்திப்படுத்த திருச்சி காவல்துறை கூப்பிட்டு சொல்லி வழக்கு போட சொல்லி, உடனே திருச்சி மாவட்ட காவல்துறை அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு கூப்பிட்டு வாங்க ஒரு விசாரணை கூப்பிட்டு, அப்புறம் நைஸா சொல்லி வேற வழி இல்லை வழக்கு போடணும்னு சொல்லி வழக்கு போட்டு, நாங்க வழக்க போடுறோம், நீதிபதி எப்படி உங்களுக்கு பெயில் கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. நீதிபதி வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் பெயிலபிள் செக்ஷன், வீட்டுக்கு போறப்ப நான் பெயிலபிள் செக்ஷனா மாத்துறாங்க. அதுல முதல் தடவை சிறை. ரெண்டாவது தடவை என்ன நடக்குதுன்னா, ரெண்டாவது தடவை வந்து ஒரு காணொலி போடுறாரு சாட்டையில. அதுல குபேரன் சிலையை வந்து கருணாநிதி போல வடிவமைச்சு வைக்கிறாரு, ஒரு நையாண்டி காணொலி. அதுல அந்த குபேரன் சிலையை வச்ச உடனே கருணாநிதி மாதிரி இருந்த உடனே கைது பண்ணணும், சாட்டையை கைது பண்ணணும் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அந்த சமயத்துல கனிம வள கொள்ளைக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் கன்னியாகுமரி நடக்குது. அந்த கன்னியாகுமரி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்துல அண்ணன் துரைமுருகன் பேசுறாங்க. அப்ப கனிம வள கொள்ளை வந்து கேரளா வழி இல்ல, தமிழ்நாட்டுலாம் இருக்கு அப்படின்னு சொல்றப்ப, நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன் கேரளா வாழ்றான் தமிழ்நாட்டு ஆள்றானா அப்படின்னு கேட்டுறாங்க. உடனே முதலமைச்சரோட பிறப்பு இழிவா படிச்சுட்டாருன்னு சொல்லிட்டு கைது. எப்படின்னா அவர் பேசி முடிச்சு 3 மணி நேரத்துக்குள்ள கைது பண்ணிடுறாங்க. அவர் பேசி முடிச்சு அந்த பேச்சுல கைது பண்ணதற்கான அதாவது பேச்சு இருக்கான்னு பார்த்து உடனே அதுக்கு வந்து பிரிவுகளை போட்டு வழக்கை போட்டு, வழக்கு போட்ட பிறகு அதுக்கான தனிப்படை அமைச்சு அவரை கைது பண்ண அனுப்பி, இது எல்லாமே 3 மணி நேரத்துல முடிஞ்சிருது. ஏன்னா எப்ப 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 எப்பன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க கைது பண்றதுக்கு. அந்த பேச்சை பிடிச்சிக்கிட்டாங்க. மூன்றாவது முறையாக இங்க ஸ்ரீபெரும்புதூர் பக்கம், திருப்பெரும்புதூர் பக்கம் பாக்ஸ்கான் தொழிற்சாலையில வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வந்து அவங்க இருக்கக்கூடிய விடுதி சரியா இல்லை, தரமா இல்லை, உணவு சரியா இல்லை, அப்ப அடிப்படை வசதி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடுறாங்க.
அதனால அந்த போராட்டத்துல வந்து உணவு சரியில்லாம 8 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஊடகங்கள்ல செய்தி வருது. தந்தி போன்ற முதன்மையான காட்சி ஊடகத்தை கூட வந்துச்சு. அதை எடுத்து மேற்கோள் காட்டி பேசுறாரு. பேசுன உடனே அவர் வந்து சமூக அமைதியை கெடுக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு சொன்னது போலவே அன்னைக்கு சொல்லி அதுக்கு உடனடியாக கைது பண்ணி அதுல குண்டர் தடுப்பு காவலை பாய்ச்சி அவர் வந்து திமுகவோட ஓராண்டு கால ஆட்சியில ஏறக்குறைய 300 நாட்களுக்கு மேலாக சிறைக்குள்ள இருந்தார். இது எல்லாமே பழிவாங்கும் நடவடிக்கை. அதோட தொடர்ச்சியாக சாட்டை வலையொலி திமுக தோலுரித்து வருவதாலும் விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரை களத்துல தொடர்ச்சியாக திமுக கடுமையா சாடி அந்த காணொலிகள் வந்து எல்லாராலையும் பார்க்கப்படுது, அதிகப்பற சென்றடைங்கிறதுனாலையும் அவரை கைது பண்ணு குறி வச்சு அந்த கள்ளச்சாராய வியாபாரி சாராய வியாபாரின்னு சொன்னப்பவே கண்கொத்தி பாம்பா அப்பயே முடிவு பண்ணி அதற்கான வாய்ப்புகள் தேடுறப்ப இந்த பாட்டை பிடிச்சுக்கிட்டு கைது பண்றாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! கருணாநிதியை பேசலாமா? ஆட்சியை தரக்குறைவா பேசுறாரு. தரங்கட்ட ஆட்சி தானே இது, தரங்கட்ட மானங்கட்ட ஆட்சி தானே இது. இதை பேசாம கருணாநிதியை பேசக்கூடாது. கருணாநிதி துரோகி தானே. ஈழத்துல 2 லட்சம் மக்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்ட போது எந்த பக்கம்னா கருணாநிதி சமூக நீதி பேசுறதா சொல்றீங்க? ஒடுக்குமுறைக்கு ஆளான ஈழ மக்கள் பக்கம் நீங்களா? ஒடுக்குமுறை நிகழ்த்திய அதிகார வர்க்கம் பக்கம் நீங்களா? அன்னைக்கு அதிகார வர்க்கத்தின் குரலாக ஒழித்தார் கருணாநிதி. ஈழத்துல மக்கள் செத்த போது அந்த சாவின் மீது நாற்காலி போட்டு அமர்ந்திருந்தார் கருணாநிதி. அவர் துரோகி தான், வரலாற்றுல துரோகி தான். அதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது? கடைசி தமிழன் திமுக இருக்கிற வரைக்கும் கருணாநிதி துரோகின்னு சொல்லிக்கொண்டே இருப்போம். நீ வந்து இந்த பாட்டை வந்து இப்ப கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்ட. இப்ப அந்த பாட்டு போயிடுச்சு. கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்க்கவேங்கிற பாட்டு போய் இந்த பாட்டு வந்துருச்சு. கருணாநிதியை பேசக்கூடாதா? திமுகவில் கொள்கை கோட்பாடு ஒன்று இருக்கா? அண்ணாவோட இயக்கமா இது? அண்ணாவோட கோட்பாடு இருக்கா? கட்சிக்கும் குடும்பத்துக்கு இடையே இடைவெளி வேணும், குடும்பத்தை கொண்ட கட்சியை நினைக்கக்கூடாதுன்னாரு. ஆட்சி நிர்வாகத்துக்கும் கட்சிக்கு இடைவெளி வேணும், கட்சிக்காக ஆட்சி நிர்வாகத்துல பழி வாங்க கூடாதுன்னாரு. ஏதாவது இருக்கா? மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டக்கூடாதுன்னாரு. காசை கொடுத்து வாக்களை வாங்கலாமான்னாரு. இன்னைக்கு எல்லாமே மாறி நிக்குது. அண்ணாவோட என்ன கோட்பாடுகள் இருக்கு திமுகவில்? என்ன கோட்பாடுகள்? கருணாநிதி பண்ணது எல்லாம் துரோகம். அண்ணாவுக்கு பண்ணது துரோகம், மக்களுக்கு பண்ணது துரோகம், ஈழத்துக்கு பண்ணது துரோகம், உரிமைகளை பண்ணது துரோகம், எல்லாம் துரோகம். துரோகத்தை செஞ்சு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டை ஒரு குடும்பத்துக்கு பட்டா போடும் விதமாக இன்னைக்கு திமுகவில் ஒரு குடும்பம் வந்து கொட்டமடிச்சு கொண்டிருக்கு. இதுல கருணாநிதியை பேசக்கூடாது. அதுல வந்து என்னன்னு சொல்லப்படுது? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன். இல்ல யாருக்காவது மாற்று கருத்து இருக்க முடியுமா? அதே போல பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக புதைத்துட்ட கருணாநிதி. உண்மைதானே? பொன்னான தமிழ்நாடு தானே, மண்ணோடு மண்ணாக தானே புதைச்சாரு.
சதிகாரம் கருணாநிதி உண்மைதானே? சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னா வேற ஒரு மாற்று வார்த்தையை பயன்படுத்திட்டு போறோம், துரோகி கருணாநிதி பயன்படுத்திட்டு போறோம். அது என்ன இருக்குது? இதுக்கு கைது. முன்னாள் முதலமைச்சர் தரக்குறைவா பேசிட்டாங்க. இதுல உதயநிதி என்ன பேசினாரு? எடப்பாடி பழனிசாமி மீது 1000 விமர்சனம் இருக்கு, 1000 முரண் இருக்கு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல அவர் வந்து அந்த படுகொலை நிகழ்த்தினதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கதுதான், நாங்க ஏற்கல. ஆனா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி குறித்து உதயநிதி என்ன பேசினாரு? விட்டா சசிகலா காலுக்குள்ள பூந்திருப்பாரு அப்படின்னு பேசினாரு. என்னென்னமோ பேசியிருக்காரு. அப்ப எல்லாம் தெரியல, அப்ப எல்லாம் தெரியலையே. ஆனா இதுல வந்து கருணாநிதியை பேசக்கூடாது, அவர் பேசவே கூடாது. கண் முன்னே ஈழத்துல மக்கள் சாகிற போது அந்த சாவை வெளி உலக தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக முத்துக்குமார், லண்டன்ல முருகதாசன், கடலூர் தமிழ்வேந்தன், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசியா செபஸ்டின், கடலூர் ஆனந்த் அப்படின்னு உலகம் முழுக்க 18 தமிழர்கள் செத்து போனாங்க. அந்த சாவை மூடி மறைச்சது கருணாநிதி. கொளத்தூர் முத்துக்குமார் அண்ணன் சாவோட சாவை வந்து காதல் தெரிஞ்சு மடைமாற்றம் பண்ணது கருணாநிதி. என் உடலை துருப்புச்சிட்டா பயன்படுத்துங்கன்னு சொன்னவரை அவர் உடலை உடனடியாக அடக்கம் பண்ணி அந்த இறுதி ஊர்வலத்தை கூட மக்கள் நெருக்கம் உள்ள வீதிகளை கொண்டு போகாம அவரை உடனடியாக அடக்கம் பண்ணி பள்ளிக்கு கல்லூரிக்கு விடுப்பு விட்டு விடுதியை மூடி எல்லா கொடுமைகளையும் செஞ்சவர் கருணாநிதி. அன்னைக்கு வந்து நாம் பேசுகிற பேச்சு ராஜபக்சே கோபத்தை உண்டாக்கும், ராஜபக்சே கோபப்படாத வகையில பேசுங்கன்னாரு. இது 2009ல. 2011ல அதே கருணாநிதி சொன்னார். 2011ல 11 12க்கு பிறகு நாம் இடுகிற முழக்கம் ராஜபக்சே செவிப்பறை கழிக்கட்டும்னாரு. அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. இந்த அயோக்கியத்தனங்களை, இந்த துரோகத்தனங்களை தோலுரிக்கணும். ஈழத்தில் 2 லட்சம் மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட பிறகு பதவி வாங்க டெல்லி கலைந்தவர் கருணாநிதி. தோலுரிக்கணும். இந்த வழக்கு, இந்த கைது, இந்த சிறை, இது எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சு மீண்டு வருவோம். அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து இந்த முறை விரைவில் சிறை மீண்டு வருவார். அதே சமயத்தில் சமரசமற்று நாம் தமிழர் கட்சி முட்டி மோதும், போராடும், சண்டையிடும், திமுகவை தோலுரிக்கும், கருணாநிதியை அம்பலப்படுத்தும், ஸ்டாலினை அம்பலப்படுத்தும். எவ்வளவு வேணாலும் திமுக ஆடட்டும், எவ்வளவு ஆட முடியுமோ ஆடட்டும். ஏன்னா 2006 2011 காலகட்டத்தில் இதே போல கருணாநிதி ஆடினார். 10 வருஷம் திமுக கூப்பில் இருந்துச்சு. 2016ல கடந்த காலத்தவருக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னார் ஐயா ஸ்டாலின். அதே போல 2026ல மன்னிப்பு கேட்டு மன்றாடுகிற நிலை வரும். அதனால எவ்வளவு ஆடணுமோ ஆடட்டும். இதற்கெல்லாம் எதிர்வினை, இதற்கான அறுவடை விரைவில் திமுகவுக்கு காத்திருக்கிறது.